என் அன்பு குழந்தையே, எவ்வளவுதான் என்னுடைய கடன் பிரச்சனை இருக்கிறது, என்னால் வெளியில் தலை காட்ட முடியவில்லை, மனவேதனையில் இருக்கிறேன். சாயப்பா, நீ பார்த்து கொண்டுதான் இருக்கிறாயே, எனக்கு ஒரு பதில் சொல் என்று தினமும் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். மேலும் என் கடன் பிரச்சனை தீர்ந்தால் நான் உனக்கு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் என்று வேண்டிக் கொண்டிருக்கிறாய். இது என்ன ஒரு மூடத்தனம்? உன் கடன் பிரச்சனை தீர்ந்தவுடன் எனக்கு செய்வதை விட இப்பொழுது நான் சொல்வதை செய், உன்னுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். காரணம், நான் சொல்வது சத்திய வாக்கு. இதை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா, உன் கடன் பிரச்சனை தீரும். எனக்கு நீ செய்ய வேண்டியதெல்லாம் பிறகு செய்யலாம். நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது உன்னுடைய தூய அன்பும் தூய பக்தியை மட்டுமே. பச்சரிசியை எடுத்துக்கொள், அவற்றை தூளாக்கி அவற்றில் சர்க்கரையை கலந்து எடுத்து தனியே வைத்துக்கொள். காலையில் தினமும் என் முன்னால் அவற்றிலிருந்து ஒரு கரண்டி எடுத்து எனக்கு நைவேத்தியமாக படைத்துவிடு. பிறகு நீ அதை வெளியே சென்று மரத்தின் கீழோ அல்லது மொட்டை மாடியிலேயோ அல்லது பூச்சிகள் எறும்புகள் வரும் இடத்திலேயோ அதை தூவி விட்டு வந்துவிடு. இதை நாள்தோறும் நீ தினமும் செய்து கொண்டே வா. நீ செய்யும் இந்த செயல் உன்னுடைய கடன் பிரச்சனையிலிருந்து உன்னை விடுதலையாக்கும். காரணம், நீ செய்கிறது மிகப்பெரிய அன்னதானம். வாயில்லா ஜீவன்களுக்கு நீ செய்யும் இந்த அன்னதானம் உன்னுடைய கர்மாக்களை குறைத்து கொண்டு உன்னுடைய நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்கு பெரும் உதவியாக இருக்கும் என்பதை மறந்து விடாதே. இதை நீ தொடர்ந்து செய்ய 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 அவை உன்னுடைய அன்னதானத்தால் மகிழ்ச்சியுற்று உன்னை வாழ்த்தும். அந்த வாயில்லா ஜீவன்கள் உன்னை வாழ்த்தும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை மாறும். நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கொண்டு இதை தொடர்ந்து செய்து கொண்டு வா. ஆனால் இதை செய்யாமல் புறம் தள்ளிவிட்டால் நான் ஒன்றும் செய்ய முடியாது. காரணம், சாயப்பா உண்மையை மட்டுமே நான் உனக்கு சொல்கிறேன் என்பதை நம்பிக்கையுடன் செய். உன் வாழ்க்கையில் மாறுதல் நடப்பதை நீ உறுதி செய்வாய். ஏனென்றால் நீ என் செல்லப்பிள்ளை. என் செல்லப்பிள்ளை அழும்போது என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. எனவே இதை நீ செய்து பார். அப்பாவை நீ கொண்டாடுவாய். அப்பாவை பாதத்தில் நீ சரணடைந்து விடுவாய். உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுவேன். இந்த எளிய பரிகாரத்தை கவனமாக செய்து வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைவாய்.